Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ராமகிருஷ்ணன் அவர் வந்து சீட்டு அதிகம் வேணும், இரட்டை இலக்கத்தில் வேணும்னு நாங்கள் திமுக விட்ட கேட்போம்னு சொன்னார். ஏற்கனவே சிபிஎம்ல பே சண்முகத்திலேருந்து மாநில செயலாளர் சொல்லிட்டு இருக்காரு. முன்னாள் மாநில செயலாளர் அப்படின்ற அடிப்படையில் ஜிஆரும் அதே சொல்கிறார். congress ஒரு பக்கம் சீட்டுக்காக தான் பிரச்சனை பண்ணுதுன்னு ஒரு பக்கம், சீட்டு அதிகம் கொடுக்கும் தவெக அதனால் அப்படி போயிடுவோன்னு திமுக எதிர்ப்பு கோஷ்டி ஒரு பக்கம். இது எல்லாமே சீட்டின் எண்ணிக்கையை உயர்த்துவதற்கு அப்படின்னா திமுகவுக்கு 2026 தேர்தல் இந்த சீட்டு பங்கீட்டில் பெரிய சிக்கல் நெருக்கடியெல்லாம் இருக்குமா?
ஆளாளுக்கு திமுகவை பதம் பார்க்குறாங்க, அப்படிதான் எடுத்துக்க வேண்டியிருக்கு. காரணம், இந்த முறை வந்து திமுக கூட்டணிக்கு கடும் நெருக்கடி ஏற்பட போது முதல்ல congress ஆல். congress வந்து 25 இடம் வாங்கி 18 இடம் ஜெயிச்சாங்க. இந்த முறை குறைந்தது ஒரு 30 இடமாவது வாங்கிடணும் அப்படின்ற பிளானில் தான் congress இறங்கி வேலை பார்க்குது. இன்னும் சொல்ல போனால் அந்த கட்சியினுடைய டேட்டா அனாலிசிஸ் விங் ஹெட் இருக்கார்ல பிரவீன் சக்கரவர்த்தி, அவர் போய் விஜய் பார்த்தது, பேட்டி கொடுத்தது, ஆமாம் நாங்கள் ரெண்டு பேரும் டீ சாப்பிட்டோம், அதில் என்ன தப்புன்னு சொன்னது. அதன் பிறகு உத்தரப்பிரதேச மாநிலத்தை விட தமிழ்நாட்டினுடைய கடன் தொகை அதிகமாக இருக்கிறது, இப்படியெல்லாம் பேசுறது எல்லாமே அவரோட சொந்த திட்டம் அல்ல, முழுக்க முழுக்க ராகுல் காந்தியுடைய பவர் பிளே. அங்கே என்ன திமுகவில் என்ன மரியாதை congress உக்கு? தமிழ்நாட்டு அரசியலை மற்ற எல்லாரையும் விட, நார்த் இந்தியாவில் இருக்கிற எல்லாரையும் விட அதிகமாக தெரிந்தவர் ராகுல் காந்தி. ஏன்னா இங்கே தமிழ்நாட்டில் அவருடைய அரசியல் தன்மை, congress உடைய அரசியல் தன்மை, திமுகவுடைய அரசியல் தன்மை, இந்த இரண்டும் சேர்ந்தால் பாஜகவுக்கு வந்து ஒரு சீட்டு கூட கிடைக்காதுன்னு ப்ரூவ் பண்ண ஒரே ஒரு ஸ்டேட் தமிழ்நாடு. நல்லா தெரிந்தவர் தான் பிரவீன் சக்கரவர்த்தியை வைத்து ஆழம் பார்க்கிறார், வேற ஒன்றுமே கிடையாது. ஏன்னா பிரவீன் சக்கரவர்த்தியே சொல்றார், நான் ராகுல் காந்தி கிட்ட சொல்லிட்டு தான் செய்கிறேங்கிறார். அப்போ என்ன அர்த்தம்? இப்போது தமிழ்நாடு congress கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை சொல்றார், அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், நாங்கள் புகார் கொடுத்துருக்கோம்னு சொன்னார்ல. அதன் பிறகு பிரவீன் சக்கரவர்த்தி சொல்கிற பதில் என்ன தெரியுமா? கொடுங்க புகார், என்ன இருந்துட்டு போட்டோம். தெனாவட்டில் பேசுகிறார். கேட்டால் நான் ராகுல் காந்தியிடம் முன் அனுமதி வாங்கி விட்டுத்தான் விஜயை பார்த்து பேசினேன். சரி, உத்தரப்பிரதேச மாநிலத்தையும் தமிழ்நாடையும் ஒப்பிடுறிய, அதை பற்றி இல்லை, நான் எல்லாம் ராகுல் கிட்ட பேசிட்டேங்க, என்னை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம், என்ன கட்சி விட்டு நீக்கிடுவாங்களா? அந்த தென்னாவட்டில் பேசுகிறாருன்னா அப்போ ராகுல் காந்தியுடைய ஆசி இருக்கிறது.
இல்லை, congress இல் பொதுவாகவே எல்லாருடைய தன்மைகளும் இப்படி தானே இருக்கும். எதிர்த்து பேசுகிறவங்களாம் தலைமை தம் மீது என்ன நடவடிக்கை எடுத்து விடும் அப்படின்றது தானே ஒரு கேஷுவலாக ஏதோ லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணுற மாதிரி தானே பேசுவாங்க.
நீங்கள் சொல்கிறது வேற. இவன் வெளிப்படைய சொல்ற ராகுல் காந்தி கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டுன்னு சொல்லியிருக்காரு, புரியுதுங்களா? அதாவது தலைமை நடவடிக்கை எடுக்காது என்பது ஒரு பக்கமாக இருந்தால் கூட நான் ராகுல் காந்தி பர்மிஷன் வாங்கிட்டேங்க, முன்கூட்டியே தெரியும்னு சொல்கிறார். அப்போ இந்த விவகாரத்தில் முன்கூட்டியே தெரியும்னு சொன்னாங்கன்னா தமிழ்நாடு congress தலைமை வாயை திறக்காது. இதில் இன்னொரு இந்த ராகுல் காந்தியோட பவர் பிளே திமுகவுக்கு தெரிந்து விட்டது. இப்போ திமுக ஒரு பிளே பண்ண போகிறாங்க. காரணம், பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாக பிரிந்திருக்கிறது, உடைந்திருக்கிறது. அதில் ramadoss பிரிவு திமுகவுக்கு வந்தால் அங்கே 10-12 சீட்டு கொடுக்கணும். குறைஞ்சது டபுள் டிஜிட்டு, சிங்கிள் டிஜிட் ஒத்துக்க மாட்டார். ஒரு 12 சீட்டு கேட்குறாருன்னு வச்சுங்களேன், 12 சீட்டு முடிவாகுதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ண போகிறாருன்னா, நாங்கள் 4 சீட்டு கொடுக்குறோம், திமுக 4 அல்லது 5 சீட்டு நாங்கள் எங்கள் தொகுதியை இழக்கிறோம். கூட்டணி கட்சிகளும் ஒரு ஒரு தொகுதி விட்டு தரணும். congress 2 தொகுதி விட்டு தரணும், விடுதலை சிறுத்தை 1 சீட்டு, cpi, cpm இப்படி ஒவ்வொரு கட்சியிலும் ஒரு ஒரு சீட்டு பறித்து கொண்டு நாங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி உள்ளே சேர்க்கப்படும் குண்டு போட போவதாக ஒரு தகவல். எப்படி பிளே? அந்த பிளேக்கு இது பயங்கரமான பிளானா இருக்கா? கூட்டணி கட்சிகளிடமிருந்து சீட்டு குறைத்து புதிய கட்சிக்கு சீட்டு கொடுப்பது. தேமுதிக வந்தாலும் இதுதான் பிளானு,
இப்போ நீங்கள் சொல்கிறது படி பார்த்தா சீட்டை உயர்த்தி கொள்வதற்காக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சியும் ஒரு ப்ளே பண்ணால் பழைய சீட்டை கொடுத்தா போதுன்ற ரேஞ்சுக்கு அவங்கள சொல்ல வச்சிருவாங்க அப்படின்றது தான்.
இதுதான் கேம் Plan. அதாவது நீங்கள் எங்களை போட்டு பார்க்குறீங்க, ரைட்டு வாங்க ஆட்டத்துக்கு வாங்க, நாங்கள் உங்களுக்கு போட்டு காட்டுறோம். என்னெல்லாம் இந்த பாருங்க, நாங்கள் போன முறை 175 சீட்டு குறையாமல் நின்னோம். திமுகவில் சில கூட்டணி கட்சிகள் போட்டியிடுது, கொங்கு ஈஸ்வரன் போட்டிட்டார், வேல்முருகன் போட்டியிட்டார், ஓகே. ஆனால் நாங்கள் எல்லாருக்கும் ஒரு சீட் தரப்போகிறோம். புதுசாக கருணாஸ்வரர் சீட்டு கேட்குறாரு. தேமுதிக உள்ளே வந்தாலும் வரலாம், வராமலும் போகலாம்.
கமல் கட்சி வேற புதுசாக இருக்குது தர.
கமல் வேற கட்சி 3 சீட்டு கேட்பாங்க எப்படியும். அப்போ இவ்வளோ கட்சி வருது இல்லை, நாங்கள் உங்களிடம் கெஞ்சி கேட்கிறோம், அதாவது வந்து மிரட்டுறதில்ல, கெஞ்சி கேட்கிறோம், ஒரு சீட்டு விட்டு கொடுங்க. எப்படி இப்போ congress சீட்டு 25, 28, 30 ஆக்கலான்னு பயங்கர Plan. ஏன்னா இப்போ இருக்கிற எம்எல்ஏக்கள் அனைவரும் திமுக கூட்டணி வேண்டும்னு நினைக்கிறவங்க, அதில் ஒரு 3-4 பேர் தவிர தென் மாவட்டத்தில், குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டத்தில். காரணம், இந்த ராஜேஷ்குமார் அங்கே யார் நின்னாலும் அந்த கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் எந்த கூட்டணி வைத்தாலும் congress ஜெயிக்கும். நீங்கள் அதிமுக கூட்டணி வச்சாலும் ஜெயிக்கும், விஜயோட கூட்டணி வச்சாலும் ஜெயிக்கும், திமுக கூட்டணி வச்சாலும் ஜெயிக்கும். அவங்களுக்கு தான் ஒரு கூட்டணி கொஞ்சம் கூடுதல் ஓட்டுக்கு, அவ்வளோதான். மற்ற மெஜாரிட்டி எம்எல்ஏக்கள் திமுக தான் பயணிக்க வேண்டும். காரணம், வெற்றி மட்டுமல்ல, பணத்துக்கு திமுக கை கொடுக்கும், திமுக தொண்டர்கள் நிர்வாகிகள் வேலை செய்வார்கள். ஸோ இவ்வளோ பிளான்ல அந்த எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க. இப்போ ராகுல் காந்தி சொல்லித்தான் பிரவீன் சக்கரவர்த்தி பார்த்தார் என்பது உறுதியாகிவிட்டால் திமுகவும் ஒரு கேமை ஆடும்.
விஜய் கரூர் கூட்டத்துக்காக 41 பேர் பலி விவகாரத்தில் cbi விசாரணை, டெல்லிக்கு ஆஜராக சொல்லி விஜய் கட்சி நிர்வாகிகளுக்கு அழைப்பு, நேற்றும் ஆஜராகி விசாரணை, ரெண்டாவது நாளாகவும் விசாரணை. அப்படின்னா விஜய் கட்சி நிர்வாகிகள்கிட்ட இரண்டாவது நாளாக விசாரணை செய்யறதுக்கு என்ன அங்கே தகவல் இருக்குது? ஏற்கனவே அங்கே கரூர்லேயும் விசாரணை நடத்தினாங்க. 2 நாள் தொடர்ச்சியாக விசாரணை நடத்தக்கூடிய அளவுக்கு இவங்க பக்கம் தகவல் இருக்கா?
இது ஒரு ஈகோ மோதல். cbi வந்து எல்லாரும் இலக்காரமாக பேசினாங்க. தமிழ்நாட்டு அதிகாரிகள், தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் எல்லோரும் இலக்காரமாக பேசியதனுடைய விளைவாகத்தான் இந்த ஈகோ. ஏன்னா சென்னை சாஸ்திரி பவன், நுங்கம்பாக்கத்தில் சாஸ்திரி பவன் இருக்கிற அதிகாரிகள் தான் கரூர் சம்பவத்தில் விசாரணை அதிகாரிகள். அவங்க தான் போயிட்டு வந்தாங்க. இங்கே தான் ஆஃபீஸ் இருக்குது, சிபிஐ ஆஃபீஸ் சென்னை நுங்கம்பாக்கத்தில் சாஸ்திரி பவன் இருக்குது. ஏன் இங்கே கூப்பிட்டு சம்மன் அனுப்பி விசாரிக்க முடியாதா? காரணம் என்னென்னா, தமிழ்நாட்டு அதிகாரிகள் எஸ்பி, கலெக்டர், டிஎஸ்பி நேற்றே போயிட்டாங்க டெல்லிக்கு. நேற்று அவங்களை விசாரிக்கவே இல்லை. தமிழ்நாட்டு அதிகாரிகளை நேற்று சும்மா உட்கார வச்சு அனுப்பிச்சிட்டாங்க. நாளைக்கு வாங்க, டைம் இல்லைன்ட்டாங்க. ஸோ இன்றைக்கி இருக்கிறாங்க அதிகாரிகள். அப்போது தமிழ்நாட்டு அதிகாரிகளை முதல்ல விசாரிக்காம தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் ஆதவ் அர்ஜுன், நிர்மல்குமார், புஸ்ஸி ஆனந்த், அந்த கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன், இவங்களை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அந்த 4 பேரிடம் இன்றும் விசாரணை தொடர்கிறது. அப்போ இன்னி வரைக்கும் தமிழக அதிகாரிகள் பார்த்தாங்களான்னு தெரியாது. திமுக சிபிஐ அதிகாரிகள் ரொம்ப கொச்சைப்படுத்தி பேசிவிட்டார்கள் என்ற யூஓ காரணமாகவே தமிழக அதிகாரிகளை அலைக்கழிக்கிறார்கள். ஒன்று. ரெண்டாவது, 2 நாள் விசாரிக்கிற அளவுக்கு அப்படி என்ன விசாரணை? எப்பவுமே சிபிஐயில் வந்து விசாரணை என்பது என்ன, நீங்கள் வந்தோடனே உட்கார வைப்பாங்க, ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் காக்க வைப்பாங்க, ஒரு பாட்டில் தண்ணி கொடுப்பாங்க, அது தீர்ந்து போனால் திரும்ப தண்ணி வராது, அதுக்கப்புறம் கதவை தட்டணும், சார் டீ காஃபி கொடுங்க சார், அப்படியா வெயிட் பண்ணுங்கன்னு ஹிந்தியில் பேசிட்டு போய் மோர் எடுத்துன்னு வருவாங்க. என்ன சார் டீ காஃபி கேட்டால் எங்களுக்கு புரியல, நீங்கள் இது தமிழில் கேட்டீங்க இல்லை இங்கிலீஷில் கேட்டீங்க அப்படின்ட்டு மோர் தயிர் எல்லாம் வரும். ஒரு கட்டத்தில் அப்படியே உங்களை ட்ராக் ஆன் பண்ணி ட்ராக் ஆன் பண்ணி டயர்டான பிறகு கூப்பிட்டு விசாரிப்பாங்க. விசாரிக்கிறது என்ன, கேள்வித்தாள் தான். கேள்வித்தாள் கொடுத்து அதுக்கு பதில் எழுதணும் நீங்கள். இப்படி ஏகப்பட்ட கேள்வி இருக்கும். சாதாரணமாக சிபிஐ வந்து ஏதோ 5 கேள்வி 10 கேள்வி 50 கேள்வி கேட்பாங்க. நீ ஒவ்வொரு கேள்விக்கும் இந்த 4 பேரும் ஒரே மாதிரியான பதில் எழுதணும். புஸ்ஸி ஆனந்த் ஒரு பக்கம், நாங்கள் கரூர் கூட்டம் போகும்போது 15,000 பக்கத்தில் பிட் அடிக்க முடியாது. இப்போ நீ எவ்வளோ போடுற நம்பரு அட்வொகேட் சொல்லி அனுப்பிச்சிருப்பாங்க. என்ன சொன்னாலும் ஒரே மாதிரியான பதில் தரணும். இதுக்கு வந்து காரணம் கரூர் 41 பேர் பலிக்கு காரணம் தமிழக போலீஸாரா இல்லை வேற ஏதாவது அரசியல்வாதிகளா வேற ஏதாவது சதியா, என்ன பிரச்சனை இல்லை உங்கள் கட்சிக்காரங்க செய்த குளறுபடியா? இது எல்லாத்துக்கும் 4 பேரும் ஒரே மாதிரியான பதில் எழுதுனாதான் சிபிஐ ஏற்றுக்கும். மாற்றி மாற்றி எழுதுனா சிக்கல் தான். இது ஒரு பக்கம். இதுக்கு இடையில் டெல்லி ஆஃபீஸில் கூப்பிட்டு விசாரிக்க வேண்டிய தேவையே இல்லாமல் இவங்க போயிருக்காங்க. விஜய்க்கும் சம்மன் வரும் என்று சொல்கிறார்கள். பொங்கல் பண்டிகை நாட்களில் விஜய் டெல்லி போக வேண்டியிருக்கும். அங்கே போய் அவரையும் ஒரு நாள் 2 நாள் உட்கார வைப்பாங்கன்றாங்க.
இல்லை, பொங்கலுக்கு ஜனநாயகன் ரிலீஸ்ன்னு அது கொஞ்சம் முன்னாடியே வச்சு பொங்கல் கொண்டாட்டத்தை ஒரு திரைப்படத்தின் வாயிலாக விஜய் கொண்டாட மகிழ்ந்துகிட்டு இருக்கிறாருன்னு பார்த்தா நீங்கள் cbi யில் போய் கொண்டாட விடுவாங்கன்னா எப்படி இது?
ஏன்னா ப்ரேயரே அவங்க தான். திரைப்படம் வெற்றியா தோல்வியான்னு படம் ஓடுன பிறகு தான் தெரியும். அந்த கொண்டாட்டம் வந்து எப்படி வேணா வச்சுங்க. சரி, உங்கள் ஆசையை நான் ஏன் கெடுக்கணும்? விஜயுடைய படம் வெற்றின்னு வச்சுப்போம். அவர் கொண்டாடிக்கிட்டு இருப்பார், 9ஆம் தேதியில கொண்டாடுவார். அது 15, 16ஆம் தேதியில், ஏன்னா லீவு நாள் வந்து ஒரு நாள் தான். அங்கே வட மாநிலத்தில் சங்கராந்தி பண்டிகைன்னு ஒரு நாள் 2 நாள். அது நம்ம ஊர் மாதிரி ஒரு வாரம்லாம் பொங்கல் கிடையாது. நம்ம ஊர் போகிலேருந்து ஒரு 3 நாள் பொங்கல், அதுக்கப்புறம் ஒரு 4 நாள் மயிலார் அப்படின்லாம் கொண்டாடுவாங்க. 16, 17 அங்கே விஜய் கூப்பிடுவதற்கு அதிக வாய்ப்பு இருப்பதாக சொல்கிறார்கள். அங்கே போனால் அவர் 2 நாள் விசாரிக்கணும். ஏன்னா ஆதவர்ஜன் cbi கேட்டார், தமிழ்நாடு போலீஸ் மேல் நம்பிக்கை இல்லை, நீங்கள் ஒரு ஏஜென்சி வச்சு விசாரிக்கணும் நீங்கள் தானே கேட்டீங்க, உங்கள் ப்ரேயர் தானே, தாராளமாக வாங்க விசாரிப்பாங்க. பாஜக பக்கம் விஜய் வரமாட்டார் என்பது நன்றாக தெரிந்து விட்டது. பாஜக இருக்கிற கூட்டணிக்கு விஜய் வரமாட்டார் அப்படின்னு நான் நம்புகிறோம். காரணம், செல்லூர் ராஜு திட்டுறார். அப்புறம் edappadi பழனிசாமியும் நேற்று திருத்தணி கூட்டத்தில் பேசியிருக்கிறார், புதிய கட்சிகளை எங்களை விமர்சிக்கலாமான்னு. ஸோ கிட்டத்தட்ட விஜய் இந்த கூட்டணிக்கு வரமாட்டார், இந்த தேர்தலில் தனியாகத்தான் நிற்பார். இந்த தேர்தலில் எனக்கு எவ்வளோ வெயிட்டேஜ், எவ்வளோ பர்சன்டேஜ் எல்லாம் பார்த்துக்கலாம், அதுக்கப்புறம் முடிவு பண்ணலான்றது விஜயோடைய கால்குலேஷன். ஆனால் பாஜக கூட்டணிக்கு வராத விஜயை பாஜகவை பார்த்துக்கொள்ளும்.
அதனால தான் நயினார் நாகேந்திரன் சொல்கிற அந்த விஷயம் வந்து விஜய்க்கு அப்படின்னு எடுத்துக்கிறதா இல்லை திமுகவுக்குன்னு எடுத்துக்கிறதா? இனிமே தான் என்னுடைய ஆட்டமும் annamalai யின் ஆட்டமும் ஆரம்பமாகும் அப்படின்றாரு. ரெண்டு பேரும் என்ன ஆட்டம் ஆட போகிறாங்க?
ரெண்டு பேரும் என்ன அங்கே ஏதோ வள்ளி கும்மின்னு ஒரு ஆட்டம் ஆடினாங்க கோயம்புத்தூரில். அதாவது annamalai நினைச்சாதான் பரிதாபமாக இருக்குது. கோயம்புத்தூர்லேயே தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை முடித்துக் கொள்வாரா அப்படின்ற அளவுக்கு கிண்டல் பண்ணுறாங்க, விமர்சனம் பண்ணுறாங்க. ஆனால் annamalai க்கு ஒரு நியூ ஆஃபர் இருக்குது. annamalai வந்து எவ்வளோ இம்ப்ரெஸ் பண்ணி பார்த்தார், அமித்ஷா, மோடி எல்லாரையும் சொல்லிட்டார். கடைசியாக ஒரு பேட்டியில் கூட இந்த நாய் annamalai என்ற நாய் இப்படியெல்லாம் பேசி, நான் யாருக்கும் ஜால்ரா அடிக்க மாட்டேன், காக்கா பிடிக்க மாட்டேன், மோடிக்கு மட்டும்தான் annamalai நாய், வேறு யாருக்கும் நாய் இல்லைன்னு கூட சொல்லி பார்த்தார். சொல்லி 10 நாள் ஆச்சு, ஒன்றும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. முதல்ல நேஷனல் ஜெனரல் செக்ரட்டரின்னு சொன்னாங்க பார்ட்டிக்கு, நேஷனல் ஸ்போக்ஸ் பர்சனை கொடுத்தாது டெல்லியில் உட்காந்து பேட்டி கீட்டி கொடுக்கலாம், நல்லா ஜாலியாக இருப்பாருன்னு பார்த்தா அதுக்கும் வழி இல்லை. சொந்த கட்சியினரே கேலி செய்கிற அளவுக்கு annamalai நிலை பரிதாபமாக இருக்கிறது. இந்த நிலையில்தான் நயினார் அங்கே போய் அவரோட சேர்ந்து வள்ளி கும்மி ஆடி ஆட்டம், அதுக்கப்புறம் நாங்கள் 2 பேரும் சேர்ந்து ஆட போகிறான்றாங்க. விஜய்க்கு வந்து அது வாணிங்கா, ஆளுங்கட்சிக்கு வாணிங்கா என்பதனால annamalai என்ன சொல்லிட்டேன்னா சரண்டர் ஆயிருக்கார். யார்கிட்ட? நயினார்கிட்ட. ஏன்னா நயினாரை மீறி பேட்டி கொடுப்பது, நயினாரை மீறி போராட்டம் நடத்துவது. நேற்று கூட பார்த்தீங்கன்னா திருப்பூரில் அந்த ஒரு குப்பை கொட்டுற சமாச்சாரத்தில் ஏற்கனவே அரெஸ்ட் ஆனார். அதற்காக வீட்டு வாசலில் ஒரு கருப்பு கொடி போராட்டம். யார்? அவர் வீட்டு வாசலில் சுற்றி சுற்றி கோயம்புத்தூர் விட்டு வெளியே போக முடியாத அளவுக்கு annamalai நிலை பரிதாபமாக இருக்கிறது.
ஸோ இப்போ என்ன சொல்லிட்டாருன்னா, நயினார்கிட்ட, தலைவா நீங்களே பார்த்து ஏதாவது செய்யுங்க. அதனால தான் annamalai சேர்த்துக்கிட்டார் ஆட்டத்தில். நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆட போகிறோம் சிலம்பாட்டம்.
நயினார் சேர்த்துக்கிட்டார் annamalai.
நயினார் சேர்த்துக்கிட்டார், வேறு வழி இல்லைல்ல, சரண்டர் ஆயிட்டார். நயினாரை நீங்கள் எதிர்க்கக்கூடாது என்று அமித்ஷா, குருமூர்த்தி எல்லாரும் சொல்லிட்டாங்க. ஒரு வழியே இல்லை, நீ அமைதியாக இருந்தால் தான் உனக்கு பொறுப்பு கிடைக்கும். அதை விட முக்கியமான ஒரு ஆஃபர் கொடுக்கப்பட்டிருக்கிறது மத்தியிலிருந்து. நடக்க போகிற சட்டமன்ற தேர்தலில் annamalai யுடைய பர்ஃபார்மன்ஸ் பார்க்கப்படும். ஒட்டுமொத்தமாக மேற்கு மண்டலத்தில் பாஜக அதிமுக கூட்டணி வெற்றி பெறணும். அதற்கு முழு மூச்சாக உள்ளன்போடு இதய சுத்தியோடு இந்த உள்ளடி வேலை பார்க்காம அண்டர் கிரவுண்டில் edappadi க்கு எதிராக குழி வெட்டாமல் வேலை பார்க்கணும். இதில் நீங்கள் கம்ப்ளைண்ட் வந்தது, edappadi புகார் பண்ணார், உங்கள் அரசியல் வாழ்க்கை அதோ கதி. நீங்கள் ஒழுங்காக மேற்கு மண்டலத்தில் ஜெயிக்க வச்சுட்டு வாங்க, உங்களுக்கு ஒரு பதவி காத்திருக்கிறது. இதுதான் அந்த நியூ ஆஃபர்.
ஜெயிக்க வச்சுட்டு வாங்கன்னா நீங்கள் உள்ளடி வேலை பார்க்காம இருந்தாலே போதுன்றது அந்த தானா?
கிட்டத்தட்ட அப்படிதான். ஏன்னா மேடையில் மைக்கு பிடிச்சி edappadi அண்ணன் முதலமைச்சர் ஆக்க வேண்டியது நம்ம கடமை, அண்ணனை முதலமைச்சர் ஆக்காமல் தூங்க மாட்டோம் இப்படிலாம் மேடையில் பேசுவார். கீழே போன பிறகு ஏதாவது குசுமம் பண்ணுவார்ல, அதையெல்லாம் பண்ணாதீங்க, ஒழுங்கு முறையில் வேலை பாருங்க. இந்த டபுள் கேம் ஆடுற வேலையை விட்டுட்டு ஒழுங்காக வேலை பார்த்தீங்கன்னா ஜெயிக்க வச்ச பிறகு ஸோ இன்னும் ஒரு 5-6 மாதங்களுக்கு annamalai யை அந்த இடத்துலயே தொங்க விடுற டாக்டிஸ் தான், வேற ஒன்றும் கிடையாது. பட் என்ன விஜய் கட்சிக்கு பாஜக வலைவீசி பார்த்து annamalai யும் பேசியிருக்கார், எப்படியாவது இங்கே வந்துருங்க, நாங்கள் தானே உங்களுக்கு பாதுகாப்பெல்லாம் கொடுத்தோம், மத்திய எசெட் பிரிவு பாதுகாப்பெல்லாம் கொடுத்தோமே, ஒன்றும் கண்டுக்க மாட்டீங்களேன்னு ஒரு பெரிய பேச்சுவார்த்தை நடத்தி பார்த்தார். ஒன்றும் நடக்கலை. ஜான் ஆரோக்கியசாமி annamalai யும் தான் hand and glove work out பண்ணி பார்த்து வரலை. இப்போது annamalai க்கு ஒரே ஒரு வேலை, அதிமுக கூட்டணிக்கு உழைப்பது, அந்த கூட்டணி வேட்பாளர்களை ஜெயிக்க வைப்பது, அதன் பிறகு டெல்லிக்கு போவது. இதுக்கு இடையில ஒருவேளை ஏதாவது நடந்தாலும் நடக்கலாம். நேஷனல் ஸ்போக்ஸ் பர்சன் பதவி கிடைத்தாலும் கிடைக்கலான்னு ஒரு தகவல் இருக்கு.
திருத்தணி வடமாநில இளைஞரை சிறார்கள் கூட்டம் ரொம்ப அவங்ககிட்ட வைலண்ட்டாக பிஹேவ் பண்ணது சோசியல் மீடியாவில் பரவி பெரிய அளவுக்கு கண்டனத்தையும் எதிர்ப்பையும் ஏற்படுத்திருக்கு. எல்லா கட்சி தலைவர்களும் அதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. விஜயும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். இப்போ விஜய் சொல்லுவாரா, இது எப்போ சொல்லுவார் அப்படின்றதெல்லாம் கூட ஊடகத்தில் ஒரு விவாதம் ஓடிட்டு இருக்குது. அந்த கட்டத்தில் விஜயும் கண்டனம் தெரிவித்து விட்டார் அப்படின்றாங்க.
இந்த சம்பவம் வந்து ரொம்ப கடுமையாக கண்டிக்க வேண்டியிருக்கு, மறுக்கவே முடியாது. இன்னும் சொல்ல போனால் இந்த சிறுவர்களுக்கு ஒரு கடுமையான தண்டனை கொடுத்தால்தான் ஒரு குறைஞ்சது ஒரு 10 வருஷமாக ஜெயிலில் போடணும். நீங்கள் ரீல்ஸ் எடுக்கிற மோகத்தில், நீங்கள் வேறு ஏதாவது தகராறு பண்ணால் கூட பரவாயில்ல, ரீல்ஸ் எடுக்கிற மோகத்தில் ஒருத்தனை வெட்டுற காட்சி இருக்குல்ல, ரொம்ப கொடுமையான காட்சி அது. நீங்கள் அந்த மோகம் வந்து எந்த அளவுக்கு தலைவிரித்து ஆடுகிறது. நார்த் இந்தியாவில் பெண்களுடைய ஆடை அவிழ்ப்பு ரீல்ஸ் மோகம், தமிழ்நாட்டில் இந்த போதைப்பொருள் கலாச்சாரம், வெட்டுறது, கத்தி எடுத்து கேக் வெட்டுறது, இந்த ஒரு கலாச்சாரம்.
அதை விட மோசமாக இருக்குது, வட இந்தியாவோட இது மோசமாக இருக்குது. ஒரு பக்கம் கண்டிக்க வேண்டிய தமிழக அரசு துணிச்சலாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதில் சிறுவர்கள் என்று பார்க்கவே கூடாது. இதை பார்க்கிற அனைத்து சிறுவர்களுக்கும் ஒரு கடும் பாதிப்பு வரணும். அப்பா தமிழ் 10 வருட சிறை தண்டனை ஜெயிலே கொண்டு 15 16 வயசு பையனுக்கு 10 வருஷம் சிறை தண்டனை என்பது அவனுடைய இளமை வாழ்க்கையை வீணடிப்பது. அப்படி உள்ள தூக்கி போடணும்.
இல்லை, இப்போ இதில் இல்லை, இது கரெக்டு.
அப்படி ஒரு கோரிக்கை வைக்கிறேன்.
ஆனால் இந்த அம்பத்தூர், ஆவடி, திருவள்ளூர் இந்த பகுதிகளில் தான் கல்லூரிக்கு வரக்கூடிய மாணவர்களும் ஒரு காலகட்டத்தில் இந்த பட்டாக்கத்தியை வந்து பிளாட்ஃபார்மில் தேய்ச்சிக்கிட்டு போனதில் தான் இருந்து நடவடிக்கைகள்லாம் இருந்தது.
ஆமாம்,
இது ரயில்வே போலீஸ் அவங்க தான் கூடுதல் அக்கறை செலுத்த வேண்டிய காரணம் இருக்குதுங்களா?
இல்லை தமிழ்நாடு போலீஸ் ரயில்வே போலீஸும் பிரிக்க வேண்டாம். யார் வந்து குற்ற நடவடிக்கை ரயில்வே பிடிச்சி லோக்கல் போலீஸ் கொடுக்க முடியும், ரயில்வே போலீஸ் கேஸ் போட முடியாத. அவங்க பிடி பாதுகாப்பு தானே போகிறாங்க, அவங்க எப்பவுமே பிடிச்சி லோக்கல் போலீஸ் தான் கொடுப்பாங்க, அது விட்டுருவோம். என்ன கேட்டிங்கன்னா, இப்போ விஜய் வந்து கண்டனம் தெரிவித்திருக்கிறார். அந்த விஜயோட கண்டனத்தை பார்த்தேன். இன்னும் 3 மாதம் தான் இருக்குது. எஞ்சிருக்கிற ஆட்சி காலத்தில் தேவையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கபட நாடக அரசை கேட்டுக்கொள்கிறேன். உண்மையிலே ஒரு எதிர்கட்சியாக விஜய் விமர்சித்த அந்த வார்த்தை அது எல்லாமே நான் வரவேற்கிறேன். கபட நாடக அரசு உங்கள் பாணியில் ரைட்டு. நான் விஜய்க்கு ஒரு கேள்வி கேட்குறேன். கடைசியாக ஒரு 2 படம் நடிச்சார்ல, ஒரு படம் மாஸ்டர், இன்னொரு படம் லியோ. மாஸ்டரில் நீங்கள் என்ன கதை அம்சம் வச்சுருந்தீங்க? ஒரு கதை நாயகன், அதை விஜய், ஒரு குடிப்பழக்கத்துக்கு அடிமையான ஒரு மோசமான ஒரு பேராசிரியர். ஏன் வேறு கதையே இல்லையா? ஏன் ஒரு பேராசிரியர் நல்ல பேராசிரியர் இருக்கக்கூடாதா? சிறார் பள்ளிக்கூடத்தில் இருக்கிற சிறு சிறு குற்றங்கள் புரிந்த, கொடும் குற்றங்கள் புரிந்த கூட்டத்துக்கு உங்களை அனுப்புகிறாங்கன்னு வச்சுங்க. ஆனால் ஏன் நீங்கள் குடிகார ப்ரொஃபஸராக தான் இருக்கணுமா? சரி, அந்த படத்தில் வர காட்சிகளாக இருக்குல்ல, அது உண்மையிலே சிறார் பள்ளிக்கூடத்தில் போகிற பிள்ளைகள் பல குற்றங்களில் ஈடுபட்டு அந்த கைதிகளாக இருப்பவர்கள். நீங்கள் அந்த படத்தில் சில காட்சியெலாம் பார்த்தீங்கன்னா சினிமாவில் வரும்போது அந்த மீடியம் இருக்குல்ல, அந்த பாதிப்பு கடும் பாதிப்பு, இதெல்லாம் தெரியாத ஒரு சமூகம் இருக்கும் பள்ளிக்கூடத்தில். உன்னோட விஜய் ரசிகர்களாக பள்ளிக்கூடத்தில் கல்லூரியில் படிக்கிற ஒரு கூட்டம் இருக்கும். ஓ, இந்த சிறுவர் ஜெயில் இப்படி இருக்குமோ, ஓ இப்படி தான் அட்ராசிட்டி பண்ணலாமா, இந்த ஜெயிலுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு பீடி பிடிக்கலாம், கஞ்சா பிடிக்கலாம், வாத்தியார் அடிக்கலாம், வரவனெல்லாம் அடித்து மிரட்டி நீங்கள் ஏற்கனவே நாங்கள் கிரைம் அக்யூஸ்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பள்ளிக்கூடத்தில் படித்த விஜய் சேதுபதியுடைய இன்னொரு வில்லத்தனமான ரோல், அவர் இந்த சிறுவர்களை வைத்துக்கொண்டு கொலை கொள்ளை எல்லா வேலைகளும் செய்கிற ஒரு காட்சி அமைப்பு. இப்படிப்பட்ட படத்தில் தமிழ்நாட்டு அரசியலை திருத்த போகிற ஒரு கதாநாயகன் நடித்திருக்கிறார். ஒன்று, வேற கதையே கிடைக்கல. சரி, 2, லியோ. லியோவில் என்ன படம்? முழுக்க முழுக்க கொலை கொள்ளை கடத்தல், அப்பா அண்ணன் எல்லாமே கடத்தல் கும்பல். ஏன் வேற கதை அம்சமே இல்லையா உங்களுக்கு? ஒரு கிரைம் த்ரில்லர், ஒரு கொலை கேஸில் எப்படி துப்பு துலக்குவதுன்னு மலையாள படத்தில் அருமையான கதை அம்சம் கொண்ட படம்லாம் இருக்குது மலையாளத்தில். அந்த மாதிரி டைரக்டர் லோகேஷ் கனகராஜ் ஒரு நல்ல துப்பறியும் கதைக்கு எனக்கு போடுங்க, கடத்தல் வேடத்தில் நடிக்க விரும்பலை, அதுக்கப்புறம் திருந்தி வர மாதிரி எனக்கு வேண்டாம். ஒரு முழுக்க முழுக்க ஒரு சோஷியல் கிரைம் த்ரில்லர், ஏன்னா ஒரு போலீஸ் ஆஃபீஸராக வரேன், இல்லை ஒரு cbi ஆஃபீஸராக வரேன், இல்லை ஒரு காமன் மேனாக வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணி போலீஸில் சில டாக்குமெண்ட்ஸ்லாம் கொடுக்குறேன், அந்த மாதிரி எனக்கு ஒரு ரோல் கொடுங்க அப்படிலாம் கேட்கல. கடத்தல் கும்பல், வெட்டு குத்து வெட்டு குத்து கடத்தல், இதை தவிர ஒன்றுமே இல்லை. இப்படிப்பட்ட கதைகளை வைத்து படம் எடுத்தவர் தான் எஞ்சியிருக்கிற காலத்தில் நடவடிக்கை எடுக்க கோரிக்கை வைத்திருக்கிறார். அது விஜயோட மனசாட்சிக்கே இந்த கேள்வியும் பதிலும் பொருந்தும் என்று விட்டு விடுகிறேன்.
நன்றி சார்.
நன்றி.